நெல்லை மாவட்டத்தின் வற்றாத ஜீவ நதியான தாமிரபரணி கீழ்ப்பகுதியில் அமைந்துள்ள பாளையங்கோட்டை மாநகரில் ராஜகோபால சுவாமி திருக்கோவில் வடக்கு மதில் கருடன் சன்னதி எதிரே அமைந்துள்ள ஸ்ரீ வடக்கு உச்சினி மாகாளி அம்பாளுக்கு இன்று காலை ஜீர்ணோதாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது. மிக பழமையான இத்திருக்கோவிலில் முழுவதும் கல் கட்டடமாக திருப்பணி செய்து பணிகள் முடிவடைந்த நிலையில் கும்பாபிஷேகம் செய்ய நிச்சயம் செய்யப்பட்டு கடந்த 12ஆம் தேதி அதிகாலையில் மங்கள இசை, விக்னேஸ்வர பூஜை, மகா கணபதி ஹோமத்துடன் கும்பாபிஷேக விழா ஆரம்பமாயிற்று. தொடர்ந்து மகாலட்சுமி ஹோமம், நவகிரக ஹோமம், சாந்தி ஹோமம் என பல்வேறு ஹோமங்கள் நடைபெற்றது. விழாவின் மூன்றாம் நாள் மாலை தாமிரபரணியிலிருந்து தீர்த்தம் எடுத்து வந்து முதல் கால யாகசாலை பூஜை வெகு சிறப்பாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நேற்று இரண்டாம் கால யாகசாலை பூஜையும் இரவில் மூன்றாம் கால யாகசாலை பூஜையும் நடைபெற்றது. மூலஸ்தானத்தில் உள்ள அம்பாளுக்கு யந்திரஸ்தாபனம், அஷ்டபந்தன மருந்து சாத்துதல் போன்றவை நடைபெற்றன. கும்பாபிஷேக விழாவான இன்று அதிகாலை 4 மணிக்கு நான்காம் கால யாகசாலை பூஜைகள் ஆரம்பமாயிற்று. தொடர்ந்து மூர்த்திகளுக்கு ரக்ஷபந்தனம், நாடி சந்தானம், ஸ்பரிசாகுதி, மகா பூர்ணாகுதி, தீப ஆராதனைகள் நடைபெற்றன. பின்னர் யாத்ராதானம் நடைபெற்று கடம் புறப்பாடு நடைபெற்றது. காலையில் 6:35 மணிக்கு மேல் 7:35 மணிக்குள் மிதுன லக்கணத்தில் ஸ்ரீ விநாயகர் ஆலய விமானம், ஸ்ரீ வடக்கு உச்சினி மாகாளி அம்பாள் மூலஸ்தானம் மற்றும் பரிவார தேவதைகளுக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. திருக்கைலாய பரம்பரை செங்கோல் ஆதீனம் 103வது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ சிவபிரகாச தேசிக சத்தியஞான பரமாச்சாரிய சுவாமிகள் மற்றும் டாக்டர் சிவஸ்ரீரா செல்வம் பட்டர் ஆலால சுந்தர வேத சிவகாம பாடசாலை முதல்வர் ஆகியோர் எழுந்தருளி அருளாசிகள் வழங்கினார்கள். தொடர்ந்து பக்தர்கள் அம்மனை வழிபட்டனர். தொடர்ந்து நண்பகலில் மகா அபிஷேகம், சிறப்பு அலங்காரம் நடைபெறுகின்றது. வந்திருந்த பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மாலையில் அம்பாளுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு சகஸ்ரநாம அர்ச்சனை நடைபெறுகின்றது. இரவில் அம்பாள் வீதி உலா நடைபெறுகின்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கும்பாபிஷேக நிகழ்வினை கண்டு தரிசித்து சென்றனர்.
முத்துராஜனா பிள்ளையாருக்கு நிக்காப்லையா?
அம்பாள் வரப்பிரசாதியாக இருந்து எல்லோருக்கும் அருளை வாரி வழங்கி கொண்டிருக்கிறார். அதன் காரணமாகத்தான் அவர் ஐயா அவர்களால் இந்த திருப்பணியை இவ்வளவு.
உலக பிரசித்தி பெற்ற திருவண்ணாமலை அண்ணாமலையார் ஆலயத்தில் விடுமுறை தினமான இன்று 4 மணி நேரம் காத்திருந்து பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர்.
தொடர் விடுமுறை வருவதால் அண்ணாமலையார் ஆலயத்தில் அதிகாலை நடை திறக்கப்பட்டு விநாயகர், முருகர் சுவாமி, அம்மன், சண்டிகேஸ்வரர் உள்ளிட்ட பஞ்சமூர்த்திகளுக்கு சிறப்பு அபிஷேக அலங்கார தீப ஆராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அதிகாலை முதல் ராஜகோபுரத்திலிருந்து கருவறை வரை சுமார் 4 மணி நேரம் காத்திருந்து பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தார்கள். சமீப காலமாக ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா, மகாராஷ்டிரா அயல் நாடுகளில் இருந்து அண்ணாமலையார் ஆலயத்திற்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருவது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் அண்ணாமலையார் ஆலயத்தில் தொடர்ந்து 4 மணி நேரம் பக்தர்கள் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தார்கள். அண்ணாமலையார் ஆலயத்தின் சார்பாக பக்தர்களுக்கு நீர்மோர் மற்றும் குடிநீர் இலவசமாக வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சுவாமி பார்த்துவிட்டு வெளியே வரும் பக்தர்களுக்கு அண்ணாமலையார் ஆலயத்தின் சார்பாக இன்று லட்டு பிரசாதம் இலவசமாக வழங்கப்பட்டு வருகின்றது. திருவண்ணாமலை சின்னக்கடை தெருவில் அமைந்துள்ள ஸ்ரீ பெரிய ஆஞ்சநேயர் கோவில் கும்பாபிஷேக விழா இன்று காலையில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக யாகசாலை அமைக்கப்பட்டு அதில் 1008 கலசங்கள் மற்றும் ஹோம குண்டங்கள் அமைக்கப்பட்டு நேற்று மாலை 5 மணிக்கு முதல் கால ஹோம பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து இன்று காலையில் கோ பூஜை, அக்னி பிரதிஷ்டை, ரொம்ப ஆதாரம் உள்ளிட்ட ஹோம பூஜைகள் நடைபெற்று யாகசாலையில் உள்ள புனித கலசங்களை சிவாச்சாரியர்கள் தலையில் சுமந்து சென்று புனித கலசங்களில் உள்ள நீரினை கோவில் கோபுரத்தில் உள்ள கலசத்தில் ஊற்றி வெகு விமர்சையாக கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் கலசத்திற்கு தீப ஆராதனைகள் செய்யப்பட்டது. பின்னர் ஆஞ்சநேயருக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தீப ஆராதனைகள் செய்யப்பட்டது. இந்த கும்பாபிஷேக விழாவில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் பங்கேற்று ஸ்ரீ பெரிய ஆஞ்சநேயரை வழிபட்டு சென்றனர்.
மயிலாடுதுறை அருகே மூங்கில் தோட்டம் கிராமத்தில் உள்ள ஸ்ரீ ராஜமாரியம்மன் ஆலயத்தில் சுமங்கலி வரம், திருமண வரம் வேண்டி 108 திருவிளக்கு பூஜை செய்து பெண்கள் வழிபாடு. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அருகே மூங்கில் தோட்டம் கிராமத்தில் பழமையான ஸ்ரீ ராஜமாரியம்மன் ஆலயம் உள்ளது. இவ்வாலயத்தின் 13ஆம் ஆண்டு சம்மர்ஷ்ராபிஷேகம் மற்றும் திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இரவு நடைபெற்ற திருவிளக்கு பூஜையில் பெண்கள் 108 குத்துவிளக்குகள் வைத்து சுமங்கலி பாக்கியம் வேண்டியும், கன்னி பெண்கள் திருமணம் வர வேண்டியும், ஊர் செழிக்கவும் மஞ்சள் குங்குமம் மற்றும் மலர் கொண்டு சிறப்பு பூஜைகளை செய்தனர். தொடர்ந்து திருவிளக்குக்கு தீபாராதனை எடுத்து வழிபாடு நடத்தினர். பின்னர் திருவிளக்கை ஏந்தியபடி ஆலயத்தை சுற்றி வந்து வேண்டுதலை நிறைவேற்றித்தர ஸ்ரீ ராஜமாரியம்மனை வணங்கி பிரார்த்தனை செய்தனர். பின்னர் ஸ்ரீ ராஜமாரியம்மன் அம்பாள் வீதி உலா காட்சி நடைபெற்றது.
திண்டுக்கல் அருகே ஜடா முனீஸ்வரர் நாகம்மாள் கோவில் மகா கும்பாபிஷேகம் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. சிலை பிரதிஷ்டை செய்த மறுநொடியே கருவறைக்குள் நல்ல பாம்பு புகுந்து அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. திண்டுக்கல் மாவட்டம் சாணார்பட்டி ஒன்றியம் கோம்பைப்பட்டி கிராமம் ஐயாப்பட்டியில் அமைந்துள்ள ஸ்ரீ ஜடா முனீஸ்வரர் நாகம்மாள் கோவில் மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. கோவில் பூசாரி முத்துசாமி மற்றும் ஜெயகிருஷ்ணன் தலைமையில் 15ஆம் தேதி கணபதி ஹோமத்துடன் 3 கால யாக பூஜையானது நடைபெற்ற நிலையில் இன்று சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க மூலிகை யாகம் வளர்க்கப்பட்டு பூர்ணாகுதி மற்றும் தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டு வேத மந்திரங்கள் முழங்க தீர்த்த குடங்கள் கலசம் நோக்கி புறப்பட்டது. பின்னர் கருட தரிசனம் முடிந்து மகா கும்பாபிஷேகமானது வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் நத்தம், சானார்பட்டி, கோபால்பட்டி, அதிகாரிப்பட்டி, அஞ்சுகுளிப்பட்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். முன்னதாக முதல் கால யாக பூஜை துவங்கி ஜடா முனீஸ்வரர் மற்றும் நாகம்மாள் சிலை பிரதிஷ்டை செய்தபொழுது கருவறைக்குள் நல்ல பாம்பு குடி புகுந்தது. இதனை கண்ட அப்பகுதி மக்கள் ஆச்சரியத்துடன் கைகொப்பி வணங்கி அருளாசி பெற்றனர். கழக அம்மா பேரவை மாநில இணை செயலாளர் RVN Kannan உட்பட திரளானோர் கலந்து கொண்டார்கள். மேலும் கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மிக அன்னதானம் வழங்கப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டம் அச்சரப்பாக்கம் அருகே உள்ள தூதுவிளம்பட்டு கிராமத்தில் உள்ள கிராம தேவதைகளான ஸ்ரீ கங்கையம்மன் மற்றும் முத்துமாரியம்மன் ஆலயத்தின் மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. விழாவை ஒட்டி முதல் நாளான கடந்த ஜூன் 14ஆம் தேதி காலை விக்னேஸ்வர பூஜை, தன பூஜை, கோபூஜை, நவகிரக ஹோமம் உள்ளிட்ட யாகசாலை பூஜைகள் தொடங்கின. அதன் பின்னர் விழாவின் இரண்டாவது நாளன்று முதல் கால யாகசாலை பூஜைகளும் நடைபெற்றன. விழாவின் மூன்றாவது நாளன்று இரண்டாம் கால யாகசாலை பூஜையும் நடைபெற்று யாகசாலையிலிருந்து கும்பங்கள் புறப்பட்டு கிராமத்தில் உள்ள ஸ்ரீ கங்கை அம்மனுக்கு மகா அபிஷேகமும் சிறப்பு அலங்கார ஆராதனை நடைபெற்றன. அதன் பின்னர் யாகசாலையில் இருந்து கும்பங்கள் புறப்பட்டு கோவிலை வலம் வந்து கோவிலின் கோபுரத்தை அடைந்தது. அதனைத் தொடர்ந்து ஆலயத்தின் கோபுர கலசங்களுக்கு சிவாச்சாரியார் புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. விழாவிற்கு வந்திருந்த கோவிலை சுற்றியிருந்த ஏராளமான பக்தர்களுக்கு புனித நீர் தெளிக்கப்பட்டது. அதன் பின்னர் மூலவரான முத்துமாரியம்மனுக்கு மகா அபிஷேகமும் சிறப்பு அலங்காரமும் ஆராதனையும் நடைபெற்றன. விழாவில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் பிரசாதமும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இரவு ஸ்ரீ முத்துமாரியம்மன் சிறப்பு அலங்காரத்தில் வீதி உலா வருதலும் அம்மன் குறித்த நாடகமும் நடைபெற்றன. விழாவிற்கான ஏற்பாடுகளை ஊராட்சி மன்ற தலைவர் மலர் சங்கர் மற்றும் கிராம பொதுமக்கள் செய்திருந்தனர்.
விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி தாலுகா கோணை கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ பூரணி பொருட்களை சமேத ஸ்ரீ ஐயனார் கோவில் புதிதாக கட்டப்பட்டு அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா இன்று காலையில் நடைபெற்றது. இதை முன்னிட்டு கடந்த 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 10 மணிக்கு மங்கள இசை, கணபதி வழிபாடும், கணபதி லக்ஷ்மி நவகிரக ஹோமமும், பிற்பகல் 12 மணிக்கு பூர்ணாகுதி தீப ஆராதனை நடைபெற்றது. மாலை 6 மணிக்கு வாஸ்து பூஜை, பிரவேச பலி, அங்குரார்ப்பணம், ரக்ஷபந்தனம், கும்ப அலங்காரம், யாகசாலை பிரவேசம், இரவு 8 மணிக்கு முதல் கால பூஜையுடன் பூர்ணாகுதி தீப ஆராதனை நடைபெற்றது. 15ஆம் தேதி சனிக்கிழமையன்று காலை 8 மணிக்கு மங்கள இசையுடன் இரண்டாம் கால யாகசாலை பூஜையும், பிற்பகல் 11 மணிக்கு மகா பூர்ணாகுதி தீப ஆராதனையும், மாலை 6 மணிக்கு மூன்றாம் கால யாகசாலை பூஜைகளும், கன்னிகா பூஜை, சுஹாசினி பூஜை, தம்பதி பூஜையும், இரவு 8 மணிக்கு யந்திர பிரதிஷ்டை அஷ்டபந்தன மருந்து சாற்றுதல் நடைபெற்றது. 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இன்று காலை 7 மணிக்கு நான்காம் கால யாகசாலை பூஜையும், கணபதி வழிபாடு, கோபூஜை, ரக்ஷபந்தனம், நாடி சந்தானம், தத்துவார்ச்சனை, மகா பூர்ணாகுதி தீப ஆராதனை நடைபெற்றது. காலை 9 மணிக்கு கலசம் புறப்பாடு நிகழ்ச்சியும், தொடர்ந்து பூரணி பொருட்களை சமைத ஐயனார் கோவில் கோபுர கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. தொடர்ந்து பூரணி பொருட்களை சமைத ஐயனார் சுவாமி, வீரபத்ரன், ஸ்ரீ சப்தகன்னிகள் மூலவருக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவில் கோணை உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தனர். கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் மீது தீயணைப்புத்துறை வாகனம் மூலம் புனித நீர் தெளிக்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் தர்மகர்த்தா சுப்பிரமணியன் உள்ளிட்ட அனைத்து உபயதாரர்கள், இளைஞர்கள், ஊர் பொதுமக்கள், விழா குழுவினர்கள் உள்ளிட்டோர் செய்திருந்தனர். கும்பாபிஷேக விழாவில் பாதுகாப்பு பணியில் அனந்தபுரம் போலீசார் ஈடுபட்டிருந்தனர். ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோவிலின் ராமலிங்க பிரதிஷ்டை திருவிழாவை முன்னிட்டு இரண்டாம் நாள் திருவிழாவான விபீஷணருக்கு இலங்கை மன்னராக அறிவித்து கோதண்டராமர் கோவிலில் பட்டாபிஷேக திருவிழா நடைபெற்றது. ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோவிலின் ராமலிங்க பிரதிஷ்டை திருவிழாவானது 3 நாட்கள் கோவிலின் வரலாற்று போற்றும் நிகழ்வான ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் ராமலிங்க பிரதிஷ்டை திருவிழா ராவண வதத்துடன் முடிவடைந்த நிலையில் காலையில் திருக்கோவிலில் இருந்து விபீஷணர் புறப்பட்டு தனுஷ்கோடி செல்லும் வழியில் உள்ள கோதண்டராமர் கோவிலுக்கு சென்றார். அதன்பின் ராமநாத சுவாமி திருக்கோவிலின் நடை சாத்தப்பட்டது. இதையடுத்து கோதண்டராமர் கோவிலில் ராமருக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்ட பின் பிற்பகல் பொழுதில் ராமர் விபீஷணரை இலங்கை மன்னராக அறிவித்து பட்டம் கட்டப்பட்டு புனித நீரை தெளித்து பட்டாபிஷேக நிகழ்வானது நடைபெற்றது. இதன் பின் சிறப்பு தீபாராதனை காண்பிக்கப்பட்டு ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு பட்டாபிஷேக நிகழ்வை கண்டு களித்து தரிசனம் செய்து சென்றனர். இறுதி நாள் திருவிழாவாக நாளை ராமலிங்க பிரதிஷ்டை திருக்கோவிலுக்குள் நடைபெறவுள்ளது.
திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் ஏ கஸ்பா பகுதியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ கங்கை அம்மன் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் ஏ கஸ்பா பகுதியில் அருள்மிகு ஸ்ரீ கங்கையம்மன் ஆலயம் உள்ளது. பழமை வாய்ந்த இந்த ஆலயத்தை புதுப்பிக்கும் பணி செய்யப்பட்டது. இதையடுத்து வெள்ளிக்கிழமையன்று மங்கள வாத்தியத்துடன் விக்னேஸ்வர பூஜை, மகா கணபதி ஹோமம், மகாலட்சுமி ஹோமம், நவகிரக ஹோமம் நடைபெற்றது. இதையடுத்து இன்று காலை இரண்டாம் கால யாகசாலை பூஜைகளும் நாடி சந்தானமும் தத்துவார்ச்சனை யாத்திரை தானம் நடைபெற்றது. இதையடுத்து பல்வேறு மேள தாளங்களுடன் கடம் புறப்பாடு நடைபெற்றது. இதையடுத்து அர்ச்சகர்கள் ஆலயம் அருகே உள்ள வேப்பமர கங்கை அம்மனுக்கும் விமான கோபுரத்திற்கும் மூலவர் அம்மனுக்கும் மகா கும்பாபிஷேகம் செய்து வைத்தனர். இந்த கும்பாபிஷேகத்தில் சுற்றுப்புற பகுதியிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நாமக்கல் மாவட்டம் வளையப்பட்டியில் உள்ள ஸ்ரீ பத்மாவதி மகாலட்சுமி தாயார் சமேத ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ பிரசன்ன வெங்கட்ரமண சுவாமி திருக்கோவிலில் ஆனி மாத முதல் வார சனிக்கிழமை முன்னிட்டு காலை மூலவர் ஸ்ரீ பிரசன்ன வெங்கட்ரமண சுவாமிக்கு பால், தயிர், திருமஞ்சனம், கஸ்தூரி மஞ்சள், பச்சரிசி மாவு கரைசல், மஞ்சள், சந்தனம், பன்னீர் கொண்டு அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு துளசியால் அர்ச்சனை செய்யப்பட்டது. பின் மாலை மூலவர் முன் திருக்கோடி தீபம் ஏற்றப்பட்டு திருக்கோவிலை சுற்றி வந்து கோவில் முன் அமைக்கப்பட்டுள்ள திருக்கோடி கம்பத்தில் கோவிந்தா கோவிந்தா என கவசத்துடன் திருக்கோடி தீபம் ஏற்றப்பட்டது. பின்னர் மூலவருக்கு பல்வேறு தீப உபசரிப்புகளுடன் மகா தீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
நாராயணம் நாராயண பரம நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ மகாவிஷ்ணு பிரச்சோதயாத். ஸ்ரீ மகாவிஷ்ணுபரபிரம்மணே நமோ நமः. ஸ்ரீ பிரபாசஹாசரஸ்ய பூஜாஸ்ய ஆராதன ஓம் தஸ்விஷ்ணோ பரமம் பரமம் பாவச்சந்திரசூரயः தேவரப்ராஜகம் தஸ்ய பிராரண்யபோதாந்திருபாகம் தஸ்தந்திரே விஷ்ணோர பரமம் மதம் ஏகேதா வித்மஹே திரிபோசநாதாய ஸ்ரீனிவாச பிரச்சோதயாத். ஸ்ரீ பத்மாவதி மகாலட்சுமி சமேத ஸ்ரீ பூ சமேத ஸ்ரீனிவாச சுவாமினே நமோ நமः. ஸ்ரீ பிரசன்னவெங்கட்ரமண நமோ நமः. ஸ்ரீ நமோ நாராயணः பகவதே வாசுதேவாய. ஸ்ரீ श्रीमन् पद्मावतीनाथाय श्रीनिवासाय मङ्गलं श्री पद्मावती महालक्ष्मी समेत स्वामिने नमो नमः इति तिरदिवं दर्शयामि। ஓம் நமோ நாராயண, ஓம் நமோ பகவதே. ரூபோயம் பத்மாவதி மகாலட்சுமியே நமோ நமः. ஜகத்காரிண்யே நமः. தத்தானேஹ ஓம் பத்மப்ரேயே பத்மினே பத்மகஸ்தே பத்மாலயே பத்மதலாயதாட்சே விஸ்வப்ரேயே விஸ்வமனோரகோலே ஸ்வாஹா. பத்மாசனஸ்திதே தேவி பிரபிரம்ம.
நாமக்கல் மாவட்டம் மோகனூர் வட்டம் பெரமாண்டபாளையம் கிராமம் நொச்சிப்பட்டியில் எழுந்தருளி உள்ள பழமையான ஸ்ரீ மகா கணபதி ஸ்ரீதேவி பூமி தேவி சமேத ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஆலய மகா கும்பாபிஷேக பெருவிழா மிக விமர்சையாக வெள்ளிக்கிழமையன்று காலை 5 மணிக்கு துவங்கி இன்று ஞாயிற்றுக்கிழமை காலை சிறப்பு யாக வேள்வி பூர்ணகதியுடன் நிறைவுற்று பின் பட்டாச்சாரியர்கள் புனித கலசத்தை தலையில் சுமந்தவாறு திருக்கோவிலினை சுற்றி வந்து மலைமேல் அமைந்துள்ள ஸ்ரீ மகா கணபதி ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஆலய கோபுர விமான கலசத்தில் பட்டாச்சாரியர்கள் புனித நீரை ஊற்றி மகா கும்பாபிஷேக பெருவிழாவை மிக விமர்சையாக நடத்தினர். பின்னர் கோபுர கலசத்திற்கு மகாதீபம் காண்பிக்கப்பட்டு பின் மூலவர் ஸ்ரீ வரதராஜ பெருமாளுக்கு புனித தீர்த்தம் ஊற்றப்பட்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
நாமக்கல் நகரின் மையத்தில் ஸ்ரீ நரசிம்ம சுவாமி மற்றும் நாமகிரி தாயார் கோவில் எதிரில் ஒரே கல்லினால் ஆன 18 அடி உயரத்தில் உருவான ஸ்ரீ ஆஞ்சநேயர் கோவில் அமைந்துள்ளது. இங்கு வணங்கிய நிலையில் சாந்த சரூபியாக ஸ்ரீ ஆஞ்சநேயர் பக்தர்களுக்கு இரவு பகல் 24 மணி நேரமும் அருள் பாலித்து வருகின்றார். இன்று ஆனி மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமை முன்னிட்டு அதிகாலை 9 மணிக்கு சுவாமிக்கு 1008 வடைமாலை அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து காலை 10 மணிக்கு நல்லெண்ணெய், மஞ்சள், சந்தனம், சீயக்காய், திருமஞ்சள், 1008 லிட்டர் பால், தயிர், பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட நறுமணப் பொருட்களால் ஆஞ்சநேயருக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. கனகாபிஷேகத்துடன் அபிஷேகம் நிறைவு பெற்றது. பின்னர் சுவாமிக்கு சிறப்பு அலங்காரம் நடைபெற்றது. பகல் 1 மணி அளவில் திரை விளக்கப்பட்டு மகா தீப ஆராதனை நடைபெற்றது. தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. சனி ஞாயிறு தொடர் விடுமுறை மற்றும் முகூர்த்த நாள் ஆனதால் வழக்கத்தை விட இன்று ஆஞ்சநேயர் கோவிலில் பக்தர்கள் கூட்டம் நிரம்பி வழிந்தது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கோவில் உதவி கமிஷனர் இளையராஜா மற்றும் அலுவலர்கள் செய்திருந்தனர்.